மாண்புமிகு கனிம அப்படியே வரிசையா உட்காருங்கம்மா, எல்லாருமே கொஞ்சம் உட்காருங்கம்மா. அமைச்சர்கள் வந்துட்டாங்க. இந்த முகாமை துவக்கி வைக்க மாண்புமிகு கனிம வளங்கள் துறை அமைச்சர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். பொதுமக்கள் அனைவரும் வந்து சீட்டில் அமருங்க. அமைச்சர்கள் வந்துட்டாங்க. குடையை கொஞ்சம் மடக்கிங்க. மழை மழை விட்டுருச்சு, குடையை சுருக்கிங்க. அப்படியே வரிசையா உட்காருங்க. அமைச்சர்கள் வந்துட்டாங்க. ஆங்காங்க இருக்க பொதுமக்கள் அனைவரும் வரிசையா வந்து உட்காருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முகாமை பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய மாண்புமிகு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என உங்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு கனிம வளத்துறை அமைச்சர் அவர்கள் தற்பொழுது முகாமை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சார்பாக
பின்னால் வந்துருக்காங்க சார்.
நீ சொல்லிட்டியா?
அதுக்கு அப்பீலே கிடையாது. ஹலோ, வந்துட்டாங்க.
நடத்தப்படுகின்றது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குத்துவிளக்கை ஏற்றி இந்த முகாமை சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரு கணேசன் ஒன்றிய செயலாளர் அவர்களை குத்துவிளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது மாவட்ட சுகாதார அலுவலர் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி முகாமை சிறப்பிக்கிறார்கள். மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் அவர்கள் முகாமை குத்துவிளக்கு ஏற்றி சிறப்பிக்கிறார்கள்.
வட்டார மருத்துவ அலுவலர்.
கொள்கின்றேன். இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் 16வது முகாமாக இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்திலே 15 முகாம்கள் நடைபெற்றிருக்கின்றன. அந்த 15 முகாம்களிலே பங்கேற்ற மொத்த மருத்துவ பயனாளிகளுடைய எண்ணிக்கை 22,313. அதாவது ஒரு முகாமுக்கு குறைந்தபட்சம் 1500 என்கின்ற அளவிலே பங்கேற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த திட்டம் எந்த அளவுக்கு ஒவ்வொரு பகுதியிலேயும் இருக்கக்கூடிய மக்களை வெற்றிகரமாக சென்றடைந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு உதாரணம். இப்பொழுது மக்களிடத்திலே விழிப்புணர்வு அதிகமாக இருக்கிறது. தங்களுக்கு எந்த விதமான வியாதியும் வந்து விடாமல் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த விழிப்புணர்வு இன்றைக்கு அவர்களை இது போன்ற முகாம்களை நோக்கி வர செய்கின்றது. இது போன்ற முகாம்கள் நடைபெறுகிற காரணத்தால் புதுக்கோட்டை நகரத்துக்கோ அல்லது வேறு பகுதிகளுக்கோ சென்று ஒரு மருத்துவமனையிலே ஒரு நாள் அல்லது 2 நாள் தங்கியிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பல்வேறு பரிசோதனைகளை இந்த ஒரு முகாம் மூலமாகவே நாம் எடுத்துக்கொள்ள முடியும். எனவேதான் மக்கள் நலன் காக்கின்ற தலைவராக விளங்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற நல்லதொரு இந்த திட்டத்தை தந்து அதன் மூலமாக மக்களுடைய உயிர் காக்கின்ற அந்த உன்னதமான செயலையும் இன்றைக்கு இந்த அரசு செய்து வருகிறது. மக்களுக்கு கல்வி அறிவை உருவாக்கி தர வேண்டும், அதற்கான அடிப்படை வசதிகளை உருவாக்கி தர வேண்டும், அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து தர வேண்டும். இது ஒரு அரசின் கடமை. அந்த வகையிலே இன்றைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்வியிலே முதல் இடத்திலே இருக்கின்ற இடமாக, பெண்கள் அதிகமாக உயர்கல்வி படிக்கின்ற மாநிலமாக நம்முடைய தமிழ்நாட்டை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும், அதுதான் குறைவற்ற செல்வம் என்கின்ற அந்த பழமொழிக்கேற்ப நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான வியாதிகளாலும் அவர்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. அந்த வியாதியை வரும் முன் கண்டுபிடித்து அதன் மூலமாக உயர் சிகிச்சைகளை எடுத்துக்கொள்வதற்காகத்தான் இந்த உயர் சிகிச்சை முகாம் இங்கே அமைக்கப்படுகிறது. இதற்கு முன்னாலே பரிசோதனைகள் செய்து வருமுன் காப்போம் திட்டத்தின் மூலமாக நமக்கு வியாதிகள் இருந்தால் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி அங்கே அதற்கான தேவையான சோதனைகளை எல்லாம் செய்து அந்த வியாதியை குணமாக்குவதற்கான வழிகளை அன்றைக்கு நாம் செய்தோம். இன்றைக்கு இந்த இடத்திலேயே பல்வேறு விதமான பரிசோதனைகளை செய்து அவர்களுக்கு தேவையான மருந்துகளை தந்து அதன் மூலமாக அவர்கள் நலன் காக்கின்ற அரசாக, அவர்களுடைய உடல் நலனை காப்பாற்றுகிற அரசாக இந்த அரசு செயல்படுகிறது என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு உதாரணம். இதுபோல ஆயிரக்கணக்கான மக்கள் வருகிற முகாம்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலே தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதையும் எங்களால் பெருமையோடு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு அதிகமாக இருக்கின்ற காரணத்தாலே தான் இது போன்ற முகாம்கள் வெற்றியடைகின்றன, வெற்றி பெறுகின்றன. அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி தந்திருக்கிற ஒரு முதலமைச்சராகத்தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள். எது வந்தாலும் சந்திப்போம் என்கின்ற அந்த தைரியம் மிக்க ஒரு முதலமைச்சராக அவர் இருக்கின்ற காரணத்தாலே எதையும் என்னாலே மக்களுடைய நலனுக்காக எதிர்த்து போராட முடியும், நலன் காப்பதற்காக நான் எந்த போராட்டத்துக்கும் தயார் என்று சொல்லுகிற ஒரு முதலமைச்சரை இந்தியாவிலே தமிழகம் பெற்றிருக்கிறது. எனவேதான் இன்றைக்கு தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்கின்றது. மற்ற மாநிலங்கள் எல்லாம் இன்றைக்கு அண்ணாந்து பார்க்கின்ற அளவுக்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து தந்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நலன் காக்கின்ற இந்த அரிய செயலையும் செய்து அதன் மூலமாக மக்கள் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கான வழிவகைகளை இன்றைக்கு தந்து கொண்டிருக்கின்றார். எனவே மக்கள் அனைவரும் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் அனைவரும் பயனடைய வேண்டும், உடல் நலனை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நியூட்ரிஷனல் கிட் வழங்கப்படுகிறது. சாலினி வைஃபா பாண்டியன் நகரத்துப்பட்டி அவர்களுக்கு
சார் சார் சார்
ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. சித்ரா வைஃப் ஆஃப் சுந்தராஜ் நகரத்துப்பட்டி அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. லாவண்யா வைஃப் ஆஃப் கார்த்தி லம்பலக்குடி அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. சுபாசினி வைஃப் ஆஃப் முத்துக்கருப்பன் சொக்கநாதப்பட்டி அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. நன்றி. பட்டணம் குளத்துப்பட்டி, திருமயம் தாலுகா. சுரேஷ், அப்பா பெயர் மூக்கையா, கோணாப்பட்டு, திருமயம் தாலுகா.
அண்ணே அண்ணே, யாரு?
சர்மிளா வைஃப் ஆஃப் உதயசங்கர், வெள்ளிப்பட்டி.
புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனையே.
அழகே, உன் சீரிழமை சிரமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.